காவிரியில் உரிய தண்ணீர் திறக்க கோரி கர்நாடக அரசு மற்றும் மத்திய அரசை கண்டித்து மன்னார்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி, அனைத்து கட்சி கூட்டத்தை உடனடியாக கூட்டிடு. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். விவசாயிகளின் போராட்டம், உரிமைக்கான போராட்டம், காவிரி உரிமை போராட்டம், ரயில் மறியல் போராட்டம்.
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கர். வணக்கம் சங்கர், இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் எவ்வளவு பேர் பங்கேற்றிருக்கிறார்கள், அவர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, முழு விவரங்கள் என்ன?
காவிரி டெல்டா பாசனம் மற்றும் குடிநீர் தண்ணி விட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து ஒன்றிய அரசு தண்ணீர் திறக்க வலியுறுத்தி டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி பகுதியிலிருந்து போராட்டங்கள் தற்போது ரயில் மறியல் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் ஒரு பகுதியான திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பகுதியிலிருந்து தமிழ்நாடு விவசாய சங்க சார்பிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து மயிலாடுதுறையிலிருந்து ரயில் மறியல் போராட்டம் ஈடுபட்டனர். அப்போ வந்து போராட்டத்திலிருந்து காவல்துறையினர் மறைத்து இந்த போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போ வந்து வந்து ரயிலை மறைத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னிருந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ரயிலை மறைத்த தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் மற்றும் முக்கியமான அந்த மாசிலாமணி டெல்டா பகுதியிலிருந்து உள்ள அனைத்து விவசாய சங்கங்களிலிருந்து கைது செய்து தனியார் மண்டபத்திலிருந்து அடைத்தனர். அது கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை என்னன்னா, கர்நாடக அணைகளிலிருந்து இருநூறு டிஎம்சி தண்ணி திறக்க வலியுறுத்தி தமிழகத்துக்கு டிஎம்சி தண்ணி கூட திறக்க மறுத்த தமிழ்நாடு அரசு வந்து உடனே தண்ணி திறக்க வந்து வலியுறுத்தி கர்நாடக அரசு வலியுறுத்த வேண்டும். பல்வேறு கோரிக்கைக்கு வந்து ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, நீடாமங்கலம் போன்ற பகுதிகளில் ரயில் மறியல் போராட்டங்கள் ஏற்படுவதால் மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேடம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சங்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.